நீ அடைக்கப்பட்ட தோட்டம் என்று வேதம் சொல்லுகிறது. சபையை பார்த்து ஆண்டவர் அடைக்கப்பட்ட தோட்டம் என்று சொல்லுகிறார். பொதுவாக நமக்கு அடைக்கப்பட்டதுன்னா பிடிக்காது. எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே வாக்குத்தத்தமே நமக்கு என்ன பிடிக்கும்னா, இதோ நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதானே பிடிக்கும். நமக்கு பிடிச்ச வாக்குத்தத்தம் தானே. ஆனால் வேதம் சொல்லுது, திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ரெண்டும் அவர் செய்வார். ஆனால் நமக்கு அந்த ரெண்டாவது செய்யக்கூடாது, ஒன்று தான் செய்யணும் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் வாசல் எப்படி இருக்கணும்? திறந்தா இருக்கணும். ஆனால் அவருக்கு வாசல் எப்பவுமே பூட்டி தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? பழைய ஏற்பாட்டில் கதவை தட்டும் போதும் அவர் பூட்டி தான் இருக்குது. அவர் வாசலை போய் கதவை தட்டுறாரு. புதிய ஏற்பாட்டிலையும் சபையை பார்த்து ஆண்டவர் என்ன செய்யறாரு? கதவை தட்டிட்டு தான் இருக்கிறார். ஸோ நம்ம வந்து ஆண்டவருக்கு எப்பவுமே பூட்டி தான் வச்சிருப்போம். ஆனால் ஆண்டவர் நமக்கு எப்பவுமே எப்படி இருக்கணும்? திறந்தான் வச்சிருக்கணும். இதுதான் நம்ம ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்கறது. ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கும் போது நம்ம பூட்டி வச்சிருப்போம். ஆனால் இந்த வசனம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும். அடைக்கப்பட்ட தோட்டம் என்றால் என்ன? இதை நம்ம நெகட்டிவா எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அடைப்பு வேற அடைப்பு. ஆண்டவர் அடைச்சு வச்சிருக்கிறார் அப்படின்னா, அது முதல்ல தோட்டம்னா என்ன? வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றுல இருந்தே வாசிங்க பார்ப்போம். இப்ப ஆ
இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன்.
ம் ம்
என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு.
ம் அப்போ இது நேசருடைய திராட்சை தோட்டத்தை பத்தி உன்னத பாட்டோடைய கனெக்ஷன் இங்க இருக்குது. அப்போ இந்த இடத்துல சொல்லும்பொழுது என் நேசருக்கு ஒரு மகா செழிப்பான மேட்டில் என்ன உண்டு? திராட்சை தோட்டம் உண்டு. இது உன்னத பாட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவல், ஆவிக்குரிய அர்த்தம் நிறைந்தது. பொதுவாக அதை எல்லாருமே சாதாரண பாட்டாவே பார்த்துருவாங்க, உலக பிரகாரமான பாட்டாவே பார்த்துருவாங்க. ஆனால் அது அப்படிப்பட்ட பாட்டு அல்ல. அது என்ன பாட்டு? உன்னத பாட்டு, அதாவது ஹெவன்லி சாங். அது அதுக்கு பின்னாடி வந்து முழுவதுமாக தெய்வ திட்டம் இருக்கிறது. அதுல குறிப்பாக ஆண்டவருக்கு ஒரு தோட்டம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தோட்டம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் நாம சொல்லலாம், இதை வந்து ஒரு சபை. மணவாளியே நீ எப்படி இருக்கிற? அடைக்கப்பட்ட தோட்டம் போல இருக்கிறாய். மணவாளினா சபை. இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஏசாயா அஞ்சு ரெண்டுல சொல்றாரு, கர்த்தர் அதை வேலி அடைத்து, இந்த அடைப்பை தான் ஆண்டவர் சொல்றாரு, அதை அடைத்து வைத்திருக்கிறார். வேலியை அடைச்சு வச்சிருக்கிறதுக்கு பேரு, அது நெகட்டிவான விஷயம் அல்ல, பாதுகாப்பு. ஆண்டவர் தோட்டத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? நீ அடைக்கப்பட்ட தோட்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, you are secured one. ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? பாதுகாப்பாக வச்சிருக்கிறாரு. எதற்காக இந்த பாதுகாப்பை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு? இந்த பாதுகாப்பை வச்சிருப்பதற்கு நோக்கம் என்ன? அதான் ரொம்ப முக்கியம். பொதுவாக நமக்கு வந்து இந்த பாதுகாப்பு தேவையான போது நம்ம அதை விரும்புகிறோம், தேவையில்லாத போது விரும்ப மாட்டோம். நமக்கு எப்போ தேவை எப்போ தேவையில்லை நம்ம வச்சிருப்போம். அப்போ தேவையில்லாத போது அந்த பாதுகாப்பை நம்ம என்ன செய்ய மாட்டோம்? விரும்ப மாட்டோம். தேவையான போது, இப்போ நைட்டு படுக்க போகும்போது வீட்டை நம்ம என்ன பண்ணிட்டு போவோம்? பூட்டிட்டு தான் போவோம், எல்லாம் செஞ்சுட்டு தான் போவோம். அதே நேரத்தில் இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம். போகும்போது அது எல்லாமே பூட்டி இருந்துச்சுன்னா நம்ம கோபமாக வரும். இத்தனை மணிக்கு வரோன்னு சொல்லியிருக்கிறோம், அவங்க பூட்டி வச்சிருக்கிறாங்க, திறக்கலை அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம அது என்னவா இருக்கணும்னு நினைக்கிறோம்? திறந்திருக்கிறோம்னு நினைக்கிறோம். ஸோ நமக்கு தேவையான போது பூட்டி இருக்கணும், தேவையான போது அது என்னவா இருக்கணும்? திறந்திருக்கணும். ஆனால் தேவனை பொறுத்த வரைக்கும் தோட்டம், அவர் என்ன செய்யறாரு? நீ அடைக்கப்பட்ட தோட்டமா இருக்கிறாய், you are secured one அப்படின்னு வச்சிருக்கிறார். எதனால சபை அப்படி பாதுகாப்போடு கூட இருக்கணும், அடைக்கப்பட்ட தோட்டமா இருப்பதற்கு காரணம் என்ன? பொதுவாக சபை என்பது உங்களையும் என்னையும் தான் குறிக்கும், கட்டடத்தை குறிக்காது. நம்மை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, ஒரு பாதுகாப்போடு கூட வேலி அடைக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு ஏரியாக்குள்ளதான் ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். அப்படிதான் விரும்புறார். ஸ்பிரிச்சுவலியும் அப்படிதான் வேதம் சொல்லுது. ஆனா நம்ம இந்த அந்த பாதுகாப்புக்குள்ள நாம இருக்கிறதுக்கு நாம விரும்புறது இல்லை. சில நேரங்கள்ல நாம அதை எதிர்பார்க்கறது இல்லை. ஆண்டவர் நம்மளை கொஞ்சம் ஃப்ரீயா விடணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், நினைக்கிறோம். பல நேரத்துல நமக்கு ஏத்த மாதிரி சபை, நமக்கு ஏத்த மாதிரி வசனம் வந்தா நமக்கு ஓகே, நம்ம அது நல்லா இருக்கும். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல, எல்லாவற்றிலும் அவருடைய சித்தத்தை தான் நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போ சில இடங்கள்ல நாம அவர் சித்தத்தை செய்யறதுக்கு கொஞ்சம் யோசிப்போம். ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நம்ம விருப்பப்பட்ட மாதிரி இருக்காது. இப்ப இஸ்ரவேல் ஜனங்களை வந்து கானானுக்குள்ள கூட்டிட்டு போகும்போது அவர் ஒரு முறை வச்சிருந்தார். அந்த முறை அவர்களுக்கு என்ன செய்யல, பிடிக்கல. அவங்களுக்கு மன்னாவை கொடுத்து கண்மலை தண்ணியை கொடுத்து அவங்கள கானானுக்கு போகிற வரைக்கும் அப்படிதான் கூட்டிட்டு போகணும்னு விரும்பினார். ஆனா அவங்களுக்கு அது பிடிக்கல. அவங்களுக்கு என்ன பிடிக்குது? எகிப்தின் கொமட்டிக்காய் வேணும், எங்களுக்கு இறைச்சி வேணும், அந்த பாத்திர தண்டையில உட்காந்து நாங்கள் இறைச்சி சாப்பிடணும் அப்படின்னு. ஸோ அவங்களுடைய வே ஆஃப் லிவிங் அல்லது அவங்க வாழக்கூடிய முறை, அதை அவங்க விரும்புறாங்க. தேவன் அவங்களுக்கு வேற ஒரு திட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறார், இப்படிதான் இருக்கணும். அதே மாதிரிதான் நம்ம எல்லாருக்குமே god ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு, god ஒரு பாதுகாப்பு வச்சிருக்கிறாரு, இப்படிதான் நம்ம இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பல நேரத்துல நாம் அதை என்ன செய்கிறது இல்ல, விரும்புறது இல்லை. நாம ஒரு பிளான் வச்சுக்கிட்டு நாம இப்படி இருக்கணும், அதையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை ஆண்டவர்கிட்ட சொல்லி ஆண்டவர் அதன்படி நமக்கு செய்யணும். ஜபத்தோட போறோம்னு சொல்லுவோம். ஜபத்தோட செய்யும் போது ஆண்டவர் அதையும் கேட்டு என்ன பண்ணிடணும், என் பிளான் அப்புறமா வச்சுக்கிறேன், இருக்கட்டும், நீ என்ன ஆசைப்படுறியா, சரி இதை பண்ணிக்கோ, நான் அப்படி பண்ணிட்டா நாம ரொம்ப சந்தோஷம், கர்த்தர் ரொம்ப நல்லவர், நான் என்ன ஆசைப்பட்டனோ அதை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறதை என்ன செஞ்சிருவாரு, கொடுத்துருவாரு. திடீர்னு இறைச்சி கேட்டாங்க எல்லாரும், கொடுத்தாரு, காடையை கொடுத்தாரு. சாப்பிட்றா என்னாரு, எவ்வளவு சாப்பிட போறேன்னாரு, நல்லா சாப்பிடு. அவன் எப்படி சாப்பிட்டானா மூக்கு வழியே வர வரைக்கும் சாப்பிட்டானாமா. அடிச்சு சாப்பிட்டு முடிச்சு மனாம் கால ஒரு அடி அடிச்சாரு பாருங்க, கதை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். பல நேரங்களிலே கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம், கர்த்தர் வச்சிருக்கிறதான தடை, கர்த்தர் அது தடையும் நல்லது. சில நேரத்தில் கர்த்தர் நமக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, தடை பண்ணி வச்சிருக்கிறார். அப்படிதான் இந்த தோட்டத்தை கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரா, அடைச்சு வச்சிருக்கிறார், வேலி அடைச்சு வச்சிருக்கிறாரா. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. முதல் முதல்ல ஒரு தோட்டத்தை ஆண்டவர் படைச்சார். படைக்கும் போதே ஆண்டவர் எதை படைச்சிருக்கிறாரு, ஒரு தோட்டத்தை படை, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏதேன் தோட்டத்தை படைத்தார் என்று தெரியும். இந்த தோட்டத்தை கர்த்தர் பாதுகாப்பாக இருக்க சொல்லி ஆண்டவர் ஒருத்தன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தார். வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
ம் ம் அதை பண்படுத்தவும் அப்ப மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு வேலை தான் கொடுத்தார். ஒன்று தோட்டத்தை பண்படுத்தவும், ரெண்டாவது காக்கவும் வைத்தார்.
காக்கவும்.
ஒன்னு மெயின்டைன், இன்னொன்னு வாட்ச். ரெண்டு வேலை தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எதுக்காக ஆண்டவர் அந்த வேலையை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருந்துச்சு. ஆண்டவர் வந்து அதுக்கு ஒரு ரீசன், அது ஒரு லாங் ப்ராசஸ். இப்போ சொல்லணும்னா அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்லுவாரு, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படிம்பார்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி
ஆ பலுகி பெருகி, அப்ப அவன் தோட்டத்திலிருந்து பலுகி பெருகி எதை நிரப்பணும்?
பூமியை நிரப்பி.
பூமியை நிரப்பணும். அதான் அவனுக்கு வேலை, அதான் அவனுடைய ப்ராசஸ். ஆனா அதை செய்யும் போது அவன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவன் இருக்கிற தோட்டத்தை பத்திரமா பார்த்துக்கணும். அவன் இருக்கிற தோட்டத்தை என்ன செய்யணும்? இப்ப நமக்கு ஒரு ப்ராசஸ் கொடுத்திருக்கிறார் புதிய ஏற்பாட்டு சபைக்கு. நீங்கள் போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் சொல்லி சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சபை உலகத்துக்குள்ள போய் சீஷர்களால நிரப்பி முழு உலகமும் எப்படி இருக்கணும்? சீஷர்களால் நிரம்பி இருக்கணும். அது வேலை. அதே நேரத்துல சபையை என்ன பண்ணணும்? அதை காக்கவும் பண்படுத்தவும் தான் ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். அந்த சபையை நம்ம என்ன செய்யணும்? காக்கவும் பண்படுத்தவும். ஆவியானவர் அதைத்தான் சபைக்கு செய்யறார். ஆனால் இன்னைக்கு இந்த சபை ஏன் காக்கப்படணும், பண்படுத்தப்படணும்? அந்த காத்தல் அப்படின்றதுக்கு நோக்கம் என்ன? ஆதாம் கிட்ட சொல்றாரு, இந்த தோட்டத்தை நீ என்ன செஞ்சுக்கோ, காக்கவும் பண்படுத்தவும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பண்படுத்துறதை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும், மெயின்டைன், அதை மெயின்டைன் பண்ணு அப்படிங்கிறார். நமக்கு பல விஷயங்கள் நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷம், நாலாயிரம் வருஷம், ஆறாயிரம் வருஷம் கழிச்சு இருக்கிறோம் பூமியில. நம்ம இப்ப நம்ம ஜெனரேஷன் ஆதாம்ல இருந்து ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கிட்ட நம்ம இருக்கிறோமா? அதனால இப்ப நமக்கு வந்துட்டு ஆதாமு கிட்ட சொன்ன விஷயம் வந்து அன்னைக்குள்ள காலகட்டம் நமக்கு தெரியாது. இன்னைக்கு உள்ளதான காலகட்டத்தை வச்சுக்கிட்டு தான் அதை யோசிக்கிறோம். இப்போ உதாரணமா நான் உங்களுக்கு சொல்றேனே, இப்போ நம்ம வந்துட்டு இன்வென்ஷன், கண்டுபிடித்தல் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ் இல்லையா? கடைசி காலத்துல ஏதாவது ஒண்ணு என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அது அறிவு பெருக்கத்தின் காலம். ஆனா ஆதாமு கிட்ட கர்த்தர் கொடுக்கும்போது பூமியை வந்து கண்டுபிடி எதுவுமே சொல்லல. ஆண்டவர் பூமியை ஆதாம் கிட்ட கொடுக்கும்போது எப்படி கொடுத்தாரான்னு தெரியுமா? ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க.
அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது.
ம்
சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி ஆறாம் நாள் ஆயிற்று.
கர்த்தர் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி தான் அவன் கையில கொடுத்தாரு. அவனை ஆண்டவர் என்ன செய்ய சொல்லல, எக்ஸ்பேண்ட் பண்ணவே சொல்லல.
இப்போ நமக்கு ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம குரங்கா இருந்தோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆகி மனுஷ குரங்காகி, அப்புறம் மனுஷனாகி, அப்புறம் வந்துட்டு நம்ம அறிவு இல்லாமல் இருந்தோம், குகையில இருந்தோம், அப்புறம் சிக்கி முக்கி கல்லை தான் வச்சு நெருப்பை கண்டுபிடிச்சி, அப்புறம் வீல் கண்டுபிடிச்சி, அப்படிதானே உலகம் தானே சொல்லுது. பரிணாம வளர்ச்சி கொள்கை, பெருவெடிப்பு கொள்கை, இப்படிலாம் சொல்லுவாங்க, பிக் பேங் தியரி இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல. ஆனா அக்கார்டிங் டு bible நம்ம அப்படி இல்லை. ஆதாமை படைக்கும் போதே கர்த்தர் எப்படி படைச்சாரு? சர்வ ஞானத்தோட தான் படைச்சாரு. ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவனிடத்துல கொண்டு வந்தார். ஆதாம் எப்படி பேர் வைப்பான் தெரியுமா? நம்ம வைக்கிற மாதிரி வைக்க மாட்டான். நம்ம எப்படி பேர் வைப்போம்? நம்ம வந்து ஒண்ணு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேரை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் இல்லையா? பேரை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இல்ல குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் பேர் நம்மளா தான் வைப்போம். உலக பிரகாரமா இருந்தா அப்பா பேரு, அம்மா பேரு, இல்லைன்னா அதுக்கு நம்ம ஏதோ ஒரு கடவுள் பேரு ஏதோ ஒன்று வச்சிடறோம். ஆனால் ஆதாம் அப்படி பேர் வைக்க மாட்டான். ஆதாம் எப்படி பேர் வைப்பான்னு கேட்டீங்கன்னா, எதையாவது ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்தினார்னா கிரியேஷனை பார்ப்பான், அது எப்படி உருவாச்சுன்னு பார்ப்பான். மனுஷியை கொண்டாந்து நிறுத்துறாரு. நிறுத்தின உடனே அவன் என்ன பார்க்கறான்னா, இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாய் இருக்கிறாள் என்று சொல்லி அவளுக்கு மனுஷி என்று பெயரிட்டார்.
மனுஷன்.
எப்படி வச்சா? மனுஷி. அவ கிரியேஷனை பாக்குறான், அவன் எப்படி உருவாச்சுன்னு பாக்குறான். அதுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன பண்றாரு? லாஸ்டா தான் மனுஷியை கொண்டு வந்து பேர் வைக்க சொல்றாரு. அதுக்கு முன்னாடி தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் அவனிடத்தில் கொண்டு வந்தார். அவைகளுக்கு அவன் என்ன பேரிடுவான் என்று கர்த்தர் பார்த்தார். அப்போ ஒவ்வொருத்தருடைய கிரியேஷனையும் பார்த்து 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 பேர் வைக்கிறான். அப்படி ஒரு கிரியேஷனை பார்த்து பேர் வைக்கணும்னா எவ்வளவு நாலேஜ் வேணும்? அறிவில்லாதவனா இருக்கவே முடியாது. எவ்வளவு நாலேஜ் வேணும். இப்போ அவனை வந்து ஆதாம் பேர் வைக்க சொல்றாரு, அவன் அழகா ஒவ்வொன்றுத்துக்கு பேர் வைக்கிறான். சோ நீங்க எதை எதுக்கு சொல்ல வர, கர்த்தர் ஆதாமை படைக்கும் போது சர்வ ஞானத்தோடு படைத்தார், நம்பர் ஒன். நம்பர் டூ, அவன் கையில கொடுக்கும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் பெர்ஃபெக்டா கொண்டு போய் கொடுத்தாரு. இதை நீ சரி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வான்னு அவன்கிட்ட கொடுக்கவே இல்லை. கர்த்தர் சொன்னது நான் கொடுத்ததை பத்திரமா வச்சுக்க, மெயின்டைன் பண்ணுன்னு தான் கொடுத்தாரு. ரெண்டாவது மிக முக்கியமானது நம்ம செய்திக்கு தேவையானது என்னன்னா, தோட்டத்தை காக்கவும் அங்கே வைத்தார். தோட்டத்தை எங்க காக்க போறான், யாருக்கிட்ட இருந்து காக்க போறான், எதுக்காக காக்க போறான், வேற எந்த மனுஷன் அங்க இருந்தா, இவங்க ரெண்டு பேர் தானே இருக்கிறாங்க, எதுக்காக காக்க போறான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசி.
பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவது என்றார்.
ஆ ம் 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 அப்ப கர்த்தர் படைக்கும் போதே எப்படி படைச்சிருக்கிறாரு? இதுல என்ன ஆச்சரிய விஷயம்னா, கர்த்தர் படைக்கும் போது நாடு காடுன்னு இருந்துச்சா? மனுஷனுடைய ஆளுகைக்கு உட்பட்டு நம்ம சிவிலைஸ்டா வாழ்றோம்ல, அந்த இடத்துக்கு பேர் தான் என்னது? நாடு. அதை தாண்டி அதுக்கு பேர் வெளியே இருக்குல்ல, மனுஷனோட ஆளுகைக்கு உட்படாம. இப்பதான் அந்த காட்டையும் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம், வானத்தையும் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டோம். நம்ம வானத்துல இது நம்ம ஏரியான்லாம் சொல்றோம். அது இந்தியா அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த நாட்டினுடைய வான் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காடுங்கிறது அந்த ஆளுகைக்கு வெளியே இருக்கக்கூடியதான இடம், அதுல வந்து இருக்கக்கூடியதா காட்டு மிருகம்னு சொல்றோம். ஆனா கர்த்தர் படைக்கும் போது அப்படி இருந்துச்சு. ஆனா அப்படிதான் இருந்துச்சு. எப்படின்னா ஆதாமுடைய ஆளுகைக்கு உட்பட்ட அந்த தோட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேரு நாடு. தோட்டத்துக்கு வெளியே இருக்குது இல்லையா, தோட்டம்னா நீங்க இன்னொன்னு மறந்துடக்கூடாது. தோட்டம்னா கார்டன்னா இப்ப நீங்க பாக்குற கார்டன் இல்ல, இப்ப இருக்கிறதெல்லாம் வீட்டுக்கு வாசல்ல இருக்குது, பின்னாடி இருக்குது, அந்த கார்டன் கிடையாது. அது நாடு. அந்த கார்டனுங்கிறதே பெரிய நாடு. நாலு ஆறு ஓடுச்சாமா உள்ளுக்குள்ள. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி புறப்பட்டு நாலு பெரிய ஆறுகள் ஆயிற்று. அதுல ரெண்டு ஆறுக்கு நடுவுல தான் இப்ப ஈராக் இருக்கு. அப்ப ரெண்டு ஆத்துக்கு நடுவுல ஒரு நாடு இருக்குதுன்னா நாலு ஆத்துக்கு நடுவுல தான் தோட்டம் இருக்குது. அப்படின்னா தோட்டம் எவ்வளவு பெருசா இருக்கும் பாருங்க. நீங்க உங்க வீட்டுக்கு பின்னாடி நாலு முருங்கை மரமோ ஒரு வாழைத்தோப்பு இருக்குது, அதுக்கு பேர் தோட்டம் இல்லை, அது நம்ம வச்சிருக்கிற தோட்டம் இல்லையா? இப்ப நாகர்கோயில் பக்கம் போயிட்டீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரப்பர் மரமா இருக்கும், கேட்டீங்கன்னா ரப்பர் தோட்டம்ன்றவாங்க. சோ அது ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் இருக்கும். அது இல்ல, இது நாலு ஆறு ஓடக்கூடியது. அப்படின்னா அது ஒரு நாடு. அதுக்கு உட்பட்ட இடம் இருக்குல்ல, அது ஆதாம் கையில இருந்துச்சு, ஆண்டவர் கொடுத்து வச்சிருந்தாரு. அது உள்ள இருந்த மிருகங்களுக்கு பேரு நாட்டு மிருகம், அதுக்கு வெளியே இருக்கிற மிருகத்துக்கு பேரு காட்டு மிருகம். இப்ப இவனை தோட்டத்தை காக்கவும் சொன்னார்ல, எதுக்குல இருந்து காக்க சொன்னாருன்னா, இவன் பூமியை போய் நிரப்பணும். தோட்டத்துல இருந்து புறப்பட்டு போய் என்ன செய்யணும்? பூமியை நிரப்பணும். இப்ப தோட்டத்தை காவல் செய்யறதுன்னா என்னன்னா, இந்த தோட்டத்துக்கு வெளியே இருக்கிற எந்த காட்டு மிருகமும் எங்க வந்துடக்கூடாது, தோட்டத்துக்குள்ள வராம பாதுகாக்கணும். அதுதான் ஆதாமுடைய வேலை, தோட்டத்தை காக்கவும். இப்ப தோட்டத்துக்குள்ள என்ன வந்துச்சு? ஃபர்ஸ்ட் சர்ப்பம் வந்துச்சு. சர்ப்பம் காட்டு மிருகமா நாட்டு மிருகமா? காட்டு மிருகம். மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க பாப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம்.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது.
ம் சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும், அப்ப காட்டு சர்ப்பம் என்று எதை சார்ந்தது? அப்ப அங்கிருந்து புறப்பட்டு சர்ப்பம் எங்க வந்திருக்குது? தோட்டத்துக்குள்ள, நாட்டுக்குள்ள வந்திருக்குது. இப்ப இதை காவல் செய்யும்படிதான் கர்த்தர் ஆதாமை வைத்தார். புரியுதா? இப்ப தோட்டத்தை ஏன் அடைக்கப்பட்டு ஒரு வாட்ச்மேன் ஆண்டவர் வச்சாருன்னா, வெளியே இருக்கக்கூடியது எதுவும் எங்க வந்துடக்கூடாது, உள்ள வந்துடக்கூடாது. இப்ப சர்ப்பம் வந்தது எதற்கான அடையாளம் கேட்டீங்கன்னா, சர்ப்பம் ஒரு உபதேசத்தை உள்ளே கொண்டு வருகிறது. என்ன உபதேசம் கொண்டு வருது? அது வரைக்கும் கர்த்தர் போதித்த ஒரு உபதேசம் இருக்கு, பழத்தை சாப்பிடக்கூடாது, புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்ப சர்ப்பம் வந்து சொல்லுது, தைரியமா சாப்பிடு, நீ சாக மாட்டேன்னு சொல்லுது. இதான் உபதேசம். தோட்டத்தில் கொடுக்கப்படுகிற உபதேசத்துக்கு எதிராக சொல்லப்படுகிற உபதேசம். அப்படி இருக்குதா bible ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனங்களை வாசிங்க. மூணே வாசிங்க நேரா.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
ம் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் ம் அப்ப சர்ப்பம் வந்து பேசுனத பவுல் எதுக்கு ஒப்பிடுறாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு ஒரு உபதேசம் கொடுத்திருக்கிறோம்.
அந்த உபதேசத்திற்கு அகைன்ஸ்டா வேறொரு உபதேசம் எங்க வரும்? சபைக்குள்ளே வரும். அதைத்தான் அவர் சொல்றாரு, தோட்டத்துக்குள் சர்ப்பமானது வந்து ஏவாளை வஞ்சித்தது போல. அப்ப தோட்டத்தை காவல் செய்யறதுனுடைய நோக்கம் என்ன? கர்த்தர் ஏன் அடைச்சு வச்சிருக்கிறாரு, ஏன் அதை காவல் செய்யறாருன்னா, ஃபர்ஸ்ட் தோட்டத்துக்குள்ள வரக்கூடிய மிருகம் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, சர்ப்பமானது தோட்டத்துக்குள் வரும். சர்ப்பம் என்பது வஞ்சிக்கிற உபதேசம். இந்த கடைசி காலத்தில் சபை எப்படிப்பட்டதாக இருக்குது? ஒரு பக்கம் பலுகி பெருகி போய் பூமியை நிரப்பணும், சகலருக்கும் சுவிசேஷம் சொல்லணும், சீஷராக்கணும், மினிஸ்ட்ரி பண்ணணும். சபை நிறைய வேலையில இருக்குது, பிஸியா இருக்குது. சபையை மெயின்டைன் பண்ணணும். எந்த அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சபையை மெயின்டைன் பண்ணணும்னா பெயிண்ட் அடிக்கணும், இந்த கார்பெட் மாத்தணும் இல்ல, அந்த மெயின்டைன் இல்ல, அது கட்டடத்தோடைய மெயின்டைன். சபையை மெயின்டைன் நம்மளை மெயின்டைன் பண்ணணும். நமக்குள்ள தோன்றக்கூடிய சந்தேகங்களை எடுக்கணும், நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆவிக்குரிய வளர்ச்சியை பார்க்கணும், நம்ம கனி கொடுக்கிறவங்களா மாறணும். நிறைய பேருக்கு அந்த ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் ஏசாயாவை போய் நீங்க பாருங்க. அதை சுற்றிலும் வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி கிளை நறுக்கி களை பிடுங்கி அது நடுவில் ஒரு ஆலையை உண்டு பண்ணி எல்லாம் இருக்கும். அதுல இவ்வளவும் நமக்குள்ள செய்ய வேண்டியது அங்க சொல்றார். இதெல்லாம் ஒரு பக்கம் ப்ராசஸ், அதாவது பண்படுத்தவும் அப்படிங்கிறத ப்ராசஸ். பண்படுத்துறது என்னங்கிறத அங்க அஞ்சு ரெண்டுல சொல்லிடுவாரு. ஆனா காத்தல் என்றால் என்ன? தோட்டத்துக்குள் வெளியிலிருந்து முதலாவதாக ஒரு சர்ப்பம் வரும். இந்த சர்ப்பத்தினுடைய உபதேசம், வஞ்சிக்கிற உபதேசம் உள்ளே வராதபடிக்கு காவல் செய்ய வேண்டியது முதலாவது நம்முடைய வேலை. அது கொரோனாவுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டம் வரைக்கும் ஒரு சபைன்னா ஒருத்தருக்கு ஒரு சபை தான் இருக்கும். நம்ம எல்லாம் ஒரு சர்ச்சைக்கு தான் போவோம், அந்த சபையில தங்கி இருப்போம். கள்ள உபதேசம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா சபைக்குள்ள வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் அந்த ஆவிக்குரிய சபையை மெயின்டைன் பண்றவங்க பெரும்பாலும் உள்ள யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. ஆனால் இந்த கொரோனாவுக்கு பிறகு கள்ள உபதேசம் ஈஸியா உங்களை ரீச் ஆகுது. ஏன்னா இப்ப சர்ச்சு உங்களுக்கு எதுல நடக்குது? பெரும்பாலும் போன்ல நடக்குது, ஆன்லைன்ல நடக்குது. சோ இப்ப எந்த பக்கத்துல இருந்து எந்த உபதேசம் உங்ககிட்ட வருதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சபை நடத்தும் போது இங்க நாங்க பெரும்பாலும் ஏத்த மாட்டோம். அப்படியே உங்களுக்கு கள்ள உபதேசம் வந்தாலும் எப்படி வரும்னா, அந்த விசிட்டிங் ஆட்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, சபைக்கு வராம நேரா வீட்டுக்கு வரவங்க இருப்பாங்க. அது இங்கேயும் உண்டு, எங்கேயும் உண்டு. அந்த அளவுக்கு வஞ்சிக்கிறவங்க தான் இருந்தாங்க ஒரு காலத்துல. இப்ப அப்படி இல்லை பாருங்க, இப்ப அப்படி இல்லை. உங்க கையில போன் வந்துருச்சு, எந்த பக்கத்துல இருந்து கள்ள உபதேசம் சர்ப்பம் உள்ள வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. நீங்க நல்ல விஷயமா தான் போடுறீங்க, ஆனா நமக்கு ஒரு ஆவல் இருக்குது, அந்த செய்தியை கேட்போம், இந்த செய்தியை கேட்போம், ஆஸ்திரேலியால இருந்து கேட்போம், அண்டார்டிகால இருந்து கேட்போம். நீங்களும் அப்படியே போட்டு விட்டு அப்படியே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாலாபுறமும் கள்ள சர்ப்பத்தின் உபதேசம் உள்ளே வர தொடங்கிருச்சு. இப்ப இதை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். ஏன்னா நீங்கள் வஞ்சிக்கப்பட்டால் உங்கள் குடும்பமும் சேர்த்து வஞ்சிக்கப்படும். அதை காவல் செய்ய வேண்டிய பொறுப்பு உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற உங்க கையில தான் இருக்கு. சர்ச்சுக்குள்ள வராம ஊழியக்காரங்க தடுத்துருவாங்க. எவ்வளவு பேர் வந்தாலும் ஏத்தலாமா ஏத்த வேணாமான்னு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, டிசைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் உங்களுக்குள்ளே உபதேசம் கள்ள உபதேசம் வராதபடிக்கு தடுக்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில தான் இருக்குது. இத்தனை வருஷம் ஒரு உபதேசம் கொடுத்துருக்கிறோம், இதை தாண்டி நூதனமான ஒரு உபதேசத்தை ஒருத்தன் சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் வருது பாருங்க. எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்குது.
எத்தனையோ ஆவிக்குரிய ஊழியர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை இப்ப நாங்க பார்க்கிறோம். ஆவிக்குரிய ஊழியர்களுடைய பிள்ளைகளை பார்க்கிறோம். எப்படி இப்படி வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஏன் இப்படி உபதேசம் மாறுச்சுன்னே தெரியல. அமெரிக்காவுக்கு போயிட்டு வராங்க அல்லது லண்டனுக்கு போயிட்டு வராங்க. போயிட்டு வரும்போது அங்க இருக்கிற சபையினுடைய ஸ்டைலை பார்த்துட்டு அந்த ஸ்டைலை என்ன செய்யறாங்க, இங்க கொண்டாந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க இந்தியால. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்கே ஆசீர்வதிக்கிற தேவனும் இங்கே ஆசீர்வதிக்கிற தேவனும் ஒண்ணுதானே, அப்ப ஏன் நம்ம அங்க இருக்கிற மாதிரி இங்க வாழ முடியாது, ஏன் வாழக்கூடாது அப்படின்னா அது கதை வேற. அதே மாதிரி தான் அங்கே இருக்கிறவர்களுக்கும் நமக்கும் கர்த்தர் நிறைய வித்தியாசத்தை ஸ்பிரிச்சுவலி வச்சிருக்கிறார். உபதேசம் ஒண்ணுதான், உபதேசம் ஒண்ணுதான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அங்கே இருக்கிற கலாச்சாரம், அவங்களுக்கு இருக்கிற வாழ்க்கை, லைஃப் ஸ்டைல், அதுக்கேத்த மாதிரி ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. அதாவது வசனத்தை மாத்தல, போதிக்கிற முறையை சொல்றேன். இப்ப அவங்க கோட் போட்டு நிக்கிறாங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஏன் நிக்கிறாங்கன்னா, அவங்க குளிரு கோட் போட்டு நிக்கிறாங்க. இப்ப நம்மாலு வெட்ட வெயில்ல மே மாசம் நூத்தி பத்துல கோட்டை போட்டு நிக்கிறான். எதுக்கு சொல்ல வரேன், சில நேரங்கள் அந்த உபதேசத்தை கேட்டு, அமெரிக்கால சொன்னா நல்ல உபதேசம், அங்க சொன்னா இப்படி கேட்டு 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 சர்பத்தின் உபதேசம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உள்ள வருது. அதைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் வீடுகளுக்குள்ளே உங்கள் மொபைல் வழியாகவோ அல்லது நேரடியாகவோ இப்படிப்பட்ட சர்ப்பங்கள் வரும்போது அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் இருக்கு. எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நிறைய படிக்கணுங்கிறது ஆசை இருக்கும். நிறைய படிச்சு ஒன்னுத்தையுமே கை கொள்ளாம போறதுக்கு ஏதாவது ஒன்ன ஒழுங்கா படிச்சு அதை கை கொள்ளுவது நல்லது. நீ கடைசி காலத்துல உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படுமோ என்று அதுக்கு தான் காவல் செய்யணும். சபையை காவல் செய்ய வேண்டியது ஊழியக்காரர்கள் பொறுப்பு, வீட்டை காவல் செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.